ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா அபிராமி அந்தாதி பாடல். இது தினமும் சொல்கிறதுனால நோய்கள் அண்டாது, செல்வ வளங்கள் பெருகும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இந்த பாடலோட பொருளை இப்போ பார்ப்போம். மணியே அப்படின்னா நவரத்தனங்களையும் தங்கத்தையும் குறிக்கக்கூடியது. மணியின் ஒளியே அப்படின்னா நவரத்னங்களையும் தங்கத்திலையும் ஒளி வீசுது இல்லை, அதை குறிக்கக்கூடியது. அந்த ஒளியே நீதான் அப்படின்னு அர்த்தம். ஒளிரும் மணி புனைந்த அணியே அப்படின்னா அந்த ஒளி வீசக்கூடிய நவரத்தன ஆபரணங்களும் நீதாமா அப்படிங்கிறது. அணியும் அணிக்கழகே அப்படின்னா அந்த ஆபரணங்கள் நீ அணிகிறனாலதாமா அது அழகா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அணுகாதவர்க்கு பிணியே அப்படின்னா நீ உணராதவங்களுக்கு துன்பம்தான் பிணியங்கிற வார்த்தையில அவர் சொல்றாரு. பிணிக்கு மருந்தே அப்படின்னா அப்படியும் கஷ்டம் வந்தா கூட அதுக்கு தீரக்கூடிய மருந்தே நீதாமா அப்படிங்கிறாரு. அமரர் பெருவிருந்தே அப்படின்னா தேவர்களுக்கு பெரு செல்வமும் விருந்தும் அமிர்தமும் நீதாமா. பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே அப்படின்னா உன்னோட தாமர பாதத்தை வணங்கினதும் நான் யாரோட பாதத்தையும் வணங்க மாட்டேன், வணங்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றாரு.